கண்ணதாசன் இவரை பத்தி தெரியாதவங்க இருக்க முடியாது. இந்த டைம்ல இவரை பத்தி பேசுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. சலாவுதீன் அழைச்சா கண்ணதாசன் ஆவியா வந்து எல்லா உதவிகளையும் செய்வாராம். இப்படி ஒரு வினோதத்தை கேட்கும் போதே எனக்கு வியப்பா இருந்தது.
இப்போ நீங்கள் வந்து அந்த பேய் ஆத்மாவை கூப்பிடுறது அப்படின்றது, இறந்து போய் இப்போ தேவலோகம் போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள அழைக்க முடியுமா?
தேவலோகம் போனவங்கள அழைக்கலாம்.
ஆ.
அவங்க தான் இப்போ ஆவிகளாக வர்றது பேசுகிறவங்க. தேவலோகம் போயிடும் அவங்க இருப்பாங்க. அவங்க மறுபிறவி எடுக்காமல் இருக்கிறவர்களே நம்ம கூப்பிடையில வருவாங்க. மறுபிறவி எடுத்துட்டாங்கன்னா திரும்பி அவங்க வர மாட்டாங்க.
ம்.
அப்போ மறுபிறவி எடுக்காமல் இருக்கிற ஆவிகள் ஒவ்வொருத்தர் இப்போ கண என்கிட்ட வந்து கண்ணதாசன் ஆவி இருக்கார். அப்போ அவர் இறந்து போய் ரொம்ப நாளாச்சு. அவர் மறுபிறவி எடுக்கல.
ம்.
மறுபிறவி எடுக்காதனால தான் இப்போ நம்மள்ட்ட கூப்பிட்டு பேசுகிறது, நம்ம கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
சலாவுதீனோட பேசிக்கிட்டு இருக்கும் விஷயங்கள் எல்லாமே எனக்கு சுவாரஸ்யமா இருந்தது. வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள்ல நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது இல்ல. மந்திர பயிற்சி செய்து ஏதாவது ஒரு வழிகாட்டி ஆவிய நம்ம கண்ட்ரோல கொண்டு வந்துட்டா நம்ம பிரச்சனைகளை பத்தி வழிகாட்டி ஆவிக்கிட்ட சொன்னா போதுமா, அதுவே அதற்கான தீர்வை நமக்கு சொல்லிடுமா. இப்படி கண்ணதாசனும் சலாவுதீனுக்கு நிறைய உதவிகள் செய்யறதா இவர் சொல்றாரு.
அது பேசியிருக்கீங்க.
கண்ணதாசன்ட்ட தான் இவங்களை கூப்பிட்டுருக்கேன். நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கண்ணதாசன்ட்ட கேள்வி கேட்டுக்கும்.
அவர் எல்லா விஷயமும் சொல்லுவார்.
எல்லா விஷயங்களும் நமக்கு தே சந்தேகங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி தருவார். என்னென்ன எந்த ஒரு ஒரு சந்தேகமாக எந்த ஒரு நோயாளி வராங்கன்னா அந்த நோயாளிகளுக்கு எனக்கு தெரியாத மருந்து எதுவும் கொடுக்கணுன்னா அவங்கள்ட்ட கேட்டு கொடுக்குற மாதிரிலாம் இருக்குது.
இப்போ நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ இறந்து போன ஆத்மா வந்து ஒரு மருத்துவராக இருந்தால் மருந்து சம்மந்தப்பட்டமாக சொல்லுவாங்க.
ஒன்று சொல்லுவாங்க.
இல்லை அவர் வந்து ஒரு தெய்வம், ஒரு மகான் அப்படி இருந்தாங்கன்னா மக்கள் நல்லது கெட்டதை பற்றி சொல்லுவாங்க அப்படின்பாங்க. இப்போ நீங்கள் கண்ணதாசன்றவர் வந்து ஒரு கவிதை எழுதுறவர் தான்.
இப்போ கண்ணதாசன் இப்போ இது கவிதை எழுதுறவர். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்ணதாசன் இருந்தாங்கன்னா அவர் போய் சரியான மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு வந்து சொல்லுவாங்க.
ஆ.
அவர் போய் மகன்கிட்ட சொல்லுவாங்க. அவங்கள எல்லாத்தையும் நம்ம வசியப்படுத்தி அவங்கள்ட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
அவங்க நமக்கு வழிகாட்டி ஆவியாக இருக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது கண்ணதாசன் ஆவி. அவர் போய் நல்ல மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டுட்டு வந்து நமக்கு சொல்லுவார்.
ம்.
அதே மாதிரி அவர் போய் நல்ல மகான்கள்ட்ட இருந்த செய்திகளை கேட்டுட்டு வந்து நமக்கு சொல்லுவார். அப்போ நமக்கு டைரெக்டாக பேசுகிறவங்க இவங்க தான். உள்ளபடிக்கு பேசுகிறவங்க எல்லாம் ஆவிகள்கிட்ட பேர்த்து வச்சுவாங்க.